தாயே காமாட்சி அம்மா
ஓம் நமச்சிவாய நமக, ஓம் நமச்சிவாய நமக, ஓம் நமச்சிவாய நமக. மகனே காத்தவர் ஐயா, மகனே தொட்டியத்து சொன்னா மகனே அம்மையப்பா, மூவரும் நலமாக இருக்கின்ற மகனே.
ஆகட்டும் தாயே.
வருமடா எம் மகனே, எம் மகனே, நீதான் பணத்தில் பிறந்தவன் காத்த முத்தியா.
சரணம் சரணம் அம்மா, சரணம் அம்மா, தாயை பலத்தறிந்து வந்த மகன் காத்த முத்து.
சரணங்கள் செய்ததால என் மகனே நீதான் பாங்குடனே வாழ்வாயான என் மகனே.
அம்மா கோடி சரணம் செய்தேன் அம்மா, செய்தேன் அம்மா, நான் கொட்டமான உனது மகன் காத்த முத்து.
கோடித்தனம் செய்ததால என் மகனே நீதான் பணமுடனே வாழ்வாயான என் மகனே.
பாதம் வாணிந்தேன் அம்மா, தாயே தாயே, நான் பாங்குடனே உனது மகன் காத்த முத்து.
பரசனம் செய்ததால என் மகனே நீதான் பாங்குடனே வாழ்வாயான காத்த முத்தியா.
தாயே, உங்களுடைய பொற்பாதங்களுக்கு கோடான கோடி மலர்களை தூவி இந்த காத்தவராயன் வணங்குகின்றேன் அம்மா.
மகனே, மங்களமாக வாழ்ந்திருப்பாய் மகனே. என்னன்னு டேப் அடிச்சு விடணும். ஹலோ ஹலோ
ஹலோ
மகனே தொட்டியத்து சொன்னா அடா தொட்டியத்து தம்பி சொன்னா நீதான் துறை மகனே ஓடி வாடா, அடா துறை மகனே ஓடி வாடா.
தாயே, தாயே மல்லி நல்ல மலரெடுத்து தாயே மலர் பூஜை செய்தேனம்மா.
மகனே தொட்டியத்து சொன்னா மங்களமாக வாழ்ந்திருப்பாய் மகனே, இருந்து வருவாய் மகனே.
தாயே அப்படியே ஆகட்டும் அம்மா.
அம்மையப்பா ஹலோ மகனே அம்மையப்பா.
நல்லா இருப்பியா?
ஏன் மகனே, ஏன் மகனே?
அந்த சின்ன பசங்களை கூப்பிடுற, மூத்தவ என்ன கூப்பிட மாட்டேங்கிறிய.
மகனே, எப்பொழுது நீ அறியாமல் இருப்பனல்லவா?
நான் தானே உனக்கு ஆட்டேன்,
ஆமா மகனே, என்ன தாட்டுற?
மணியை நான் தான் அடிக்கிறேன், அப்ப என்ன தானே கூப்பிடணும்.
ஆமா, நீ எப்பொழுதுமே எனக்கு செல்ல பிள்ளை மகனே, அதனாலதான் உன்னை லாஸ்டாக அழைத்தேன்.
அப்படியா
வா மகனே.
அம்மா?
அம்மையப்பா கரலனே என் மகனே, நீதான் அருமையுள்ள பூசாரியே என் மகனே.
அம்மா பாதசன்ன செய்யேனம்மா செய்யேனம்மா நாதா பாசுரே அம்மா அப்பா காராடாத
பாலசன்னா செய்தால என் மகனே நீதான் பாங்குடனே வாழ்வாயாக அம்மையப்பா.
ஆஹா, நெடுத்தாங்கடா உழுகுற.
மகனே அம்மையப்பா, மங்களமாக வாழ்ந்திருப்பாய்,
பாதங்களை தொட்டு வணங்குறேன் தாயே.
மங்களமாக வாழ்ந்திருப்பாய் மகனே.
ஏய் ஏய்
என்ன செய்யற?
எங்கடா கும்பிடுறேன்? உனக்கு இருக்கா அம்மாவை எங்கடா தொட்டு கும்பிடுற?
ஹலோ மாலி வேணாம்
பாதத்தல்லடா, அது பிறந்த இடம், குடியிருந்த கோயில் தான். நல்லா கும்பிட்டுக்க. அம்மா இவன் அடிச்சு அடிச்சு எனக்கு பசி எடுத்துருச்சு.
மகனே காத்தவராஜா, அப்படியே ஆகட்டும் மகனே.
அம்மா அம்மா பால் பால் வேணுமா?
மகனே
ஆமா அம்மா, இதுல குடிச்சு பல்லெல்லாம் கொட்டி போச்சு.
ஆமாம்மா சரி.
அதனால
ஹலோ மகனே காத்தவராஜா, வேட்டைக்கு சென்று வாட்ட முகமாக இருக்கின்ற அல்லவா, உன் தாயார் சுவையான சாதம் வைத்திருக்கின்ற மகனே, பக்குவமா சாப்பிட்டு வருவாய்.
உண்மைதான். என்ன சாதம் தாயே? ஆகட்டும் தாயே.
அட பாலூத்தி சாதம் மகனே, அட பாலூத்தி சாதம் மகனே, இதா பக்குவமா உண்ண மகனே, மகனே, பாலூத்தி சாதம் மகனே.
அம்மா பாலூத்தி சாதம் தின்றால் தாயே, அம்மா பாலூத்தி சாதம் தின்றால் தாயே, அம்மா பத்தினி எறியுதம்மா தாயே தாயே, பாலூத்தி சாதம் தின்றால் தாயே தாயே.
அட தைரூத்தி சாதம் மகனே, அட தைரூத்தி சாதம் மகனே, இதா தாசிகனே உண்ண மகனே மகனே, தைரூத்தி சாதம் மகனே.
அம்மா தயிரூத்தி சாதம் தின்றால் தாயே, அம்மா தயிரூத்தி சாதம் தின்றால் தாயே, எனக்கு தலை எறியுதம்மா தாயே, தயிரூத்தி சாதம் தின்றால் தாயே தாயே.
மகனே காத்தவராயா, தயிரூத்தி பாலூத்தி சாதம் உண்ணுவாய் மகனே என்று தெரிவிக்கின்றேன்.
தாயே உண்மைதான், உண்மைதான் தாயே.
வேண்டாம் என்று தெரிவிக்கின்றாய். இன்னமும் சுவையான சாதம் தருகின்ற மகனே.
என்ன சாதம் தாயே?
அடா மொருத்தி மொருத்தி சாதம் தாரே, சாதம் தாரே. மோரோதி மோரோதி சாதம் தரே சாதம் தரே. முள்ள மக முள்ள மக ஒன்னும் என் மகனே. மகனே உள்ளு என் மகனே. மொல்ல மக முள்ள மக ஒன்னும் என் மகனே. மகனே. மகனே காத்தவராயா, மோர் சாதம் தருகின்றேன், பக்குவமா சாப்பிட்டு வருவாய் மகனே.
தாயே தாயே, வேட்டைக்கு சென்று கலைத்த முகத்தோடு வந்து கொண்டிருக்கும் தாங்களுக்கு மோரூத்தி சாதம் தருகிறேன் என்று சொல்கிறாய் தாயே.
உண்மைதான் மகனே.
மோரூத்தி சாதம் தின்றால் தாயே தாயே, எனக்கு முள்ளாக குத்துதம்மா அம்மா அம்மா.
அம்மா மோருத்தி சாதம் தின்றால் தாயே தாயே எனக்கு முன்வாய்க்கா சக்கு அம்மா தாயே தாயே.
தாயே தாயே எனக்கு
மோரோடு அன்ன ஆகாரம் தருகிறேன் என்று சொல்கிறாய். முன்வாயே கசந்து கொண்டிருக்கின்றது, எமக்கு வேண்டாம் தாயே.
மகனே காத்தவராயா, மோர் சாதம் வேண்டாம் என்று தெரிவிக்கின்றாய் அல்லவா?
தாயே உண்மைதான் அம்மா.
இன்னமும் சுவையான சாதம் தருகின்ற மகனே.
என்ன சாதம் தாயே?
மகனே காத்தவராயா, எந்த சாதம் தந்தாலும் வேண்டாம் வேண்டாம் என்று தெரிவிக்கின்றாய் அல்லவா?
தாயே உண்மைதான் தாயே.
இன்னும் சுவையான சாதம் தருகின்ற மகனே.
என்ன சாதம் தர பயிர்கள் தாயே?
அடா நெய்யூத்தி சாதம் தரை மகனே, அடா நெய்யூத்தி சாதம் தரை மகனே, இத நிம்மதியா உண்ண மக மகனே மகனே, நெய்யூத்தி சாதம் தரை மகனே.
தாயே நெய்யூத்தி சாதம் தின்றால் தாயே, அம்மா நெய்யூத்தி சாதம் தின்றால் தாயே, அம்மா நெருப்பயர் யுதம்மா தாயே தாயே, நெய்யூத்தி சாதம் தின்றால் தாயே தாயே.
அடா தேனூத்தி சாதம் தரை மகனே, அடா தேனூத்தி சாதம் தரை மகனே, இத தெம்புடனே உண்ண மக மகனே மகனே, தேனூத்தி சாதம் தரை மகனே.
தாயே தேனோடு அன்ன ஆகாரம் தருகிறேன் என்று சொல்கிறாய்.
மகனே காத்தவரே,
எமக்கு வேண்டாம், தம்பி சின்னானுக்கும் நமது அண்ண அம்மையப்பா அண்ணனுக்கும் தாருங்கள், எமக்கு வேண்டாம் தாயே.
மகனே அம்மையப்பா, நீ சென்று சாப்பிட்டு வருவாய் மகனே.
என்ன பால் சாப்பாடா? அம்மா அவன் அது வேணாங்கிறா இது வேணாங்கிறா, நல்லா புளிச்சு குருமா திங்க. புளி புளியூத்து குருமா.
அப்படியா மகனே காத்தவராயா, எந்த சாதம் தந்தாலும் வேண்டாம் வேண்டாம் என்று தெரிவிக்கின்றாய் அல்லவா?
தாயே? உண்மைதான் தாயே.
அடா வேட்டைக்கு சென்ற இடத்தில் என் மகனே, என்ன நடந்ததா என் மகனே?
வேட்டைக்கு சென்றடத்தில் என் மகனே என்ன நடந்ததா சொல்லுமானா?
அடா வேட்டைக்கு சென்ற இடத்தில் என் மகனே, என்ன நடந்ததா என் மகனே?
வேட்டைக்கு சென்றடத்தில் என் மகனே என்ன நடந்ததா என் மகனே?
தாயே வேட்டைக்கு சென்ற இடத்தில் என்ன நேர்ந்து என்று கேட்கின்றாய் அல்லவா தாயே?
மகனே
இதோ கூறுகின்றேன் தாயே. கண்டு வந்தேன் கண்டு வந்த தாயே தாயே, நான் தான் மழை என்று கண்டு வந்த தாயே தாயே.
கண்டு வந்தேன் கண்டு வந்து தாயே தாயே எனக்கு திருமகனை கண்டு வந்து தாயே தாயே.
அம்மா ஆண்டமான கண்டு வர கண்டு வர தாயே, ஆதரவு தாரும் அம்மா தாரும் அம்மா. தாயே மாலை ஒன்றை கண்டு வந்திருக்கின்றேன், அதை கொண்டு வந்ததற்கு தாங்கள் தான் ஆதரவு தர வேண்டும் தாயே.
மகனே மகனே காத்தவராயா, மாலை என்றால் உன்னுடைய தகப்பன் கழுத்தில் இருப்பது சர்ப்ப மலையா, இல்லை உன் மாமன் கழுத்தில் இருப்பது உத்தராச மலையா, இல்லை உன் அம்மா கழுத்தில் இருப்பது பூமலையா? எந்த மாலையை கண்டு வந்தாய் மகனே? விவரமாக சொல்ல வேண்டும்.
தாயே அது மாலை
அந்த மாதிரி இல்லம்மா, எட்டு
ஏய் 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 காலி பயல தாயே, அது மாலை என்றும் சொல்லலாம், கனி என்றும் சொல்லலாம் தாயே. அங்க வருஷம் ஒரு பூ பூக்கும் தாயே தாயே, மாசம் ஒரு காயாக்கு தாயே தாயே.
தாயே தாயே காய் காய்க்கும் தாயே தாயே.
அம்மா மாசம் ஒரு பூ பூக்கும் தாயே தாயே, வருஷம் ஒரு காயாக்கு அம்மா அம்மா. கும்பல பழுக்கிறம்மா தாயே தாயே, அது குரலில் பழுக்கு கனி அம்மா அம்மா.
அது கொம்பி வாழ்க்கையில தாயே தாயே, அது குடலில் பழுக்காதம்மா தாயே தாயே.
தாயே, மாசம் ஒரு பூ பூக்கும், வருஷம் ஒரு காய்காய்க்கும், கொம்புல பழுக்காத கனி குடலில் பழுக்கக்கூடிய கனியை, அந்த கனியை கண்டு வந்திருக்கின்றேன் தாயே.
ஆமா,
மகனே அம்மையப்பா,
உனக்கு என்ன
மகனே அம்மையப்பா, மாத ஒரு பூ பூக்கும், வருட ஒரு காய் காய்க்கும்.
உண்மைதான்
அப்பேற்பட்ட கனி என்ன கனி மகனே? எனக்கு ஒன்றுமே புரியவில்லை, விவரமாக சொல்ல வேண்டும் மகனே.
அம்மா. இது தெரியாம மூணு பிள்ளை பெத்தே.
ஏன் மகனே
கொம்பில் பழுக்காத கனி குடலில் பழுக்கும் கனி.
அப்படி என்றால்
மாதம் ஒரு முறை பூ பூக்கும், வருடம் ஒரு முறை காய் காய்க்கும். அப்படி என்றால் என் பகுத்தறிவுக்கு எட்டிய பிரகாரம் அது ஒரு பெண்ணாகத்தான் இருக்க வேண்டும்.
என்ன?
அடே அப்பா,
பெண்ணா
அது எப்படி சாத்தியம் என்றால், ஒரு பெண்ணானவள் மாதம் ஒரு முறை வீட்டுக்கு வாசலுக்கு தூரமாக செல்வாள்.
ஓ
பத்து மாதமான குழந்தையை பிரிக்கெடுப்பா, பெற்றெடுப்பா.
பெற்றெடுப்பாளா?
அதைத்தான் நம்மளது கனி என்று மறைமுகமாக தெரிவிக்கிறோம் காத்த.
ஓ, ஒரு பெண்ணை பார்த்து வந்து விட்டுதான் தாயார் இடத்தில் எப்படி பெண் என்று கூறுவதென்று கனி என்று கூறிக்கொண்டிருக்கின்ற அல்லவா?
உண்மைதான் மறைமுகம். அம்மா, அந்த பெண்ணானவள் யாருடைய மகள், எந்த நகரத்தை சேர்ந்தவள், என்ன குலம் கோத்திரம் தாங்கள் அதை கேட்டறிய வேண்டும்.
அப்படியே அப்படியே ஆகட்டும் மகனே, ஆகட்டும் மகனே. மகனே காத்தவராயா, ஒரு பெண்ணை பார்த்து வந்துவிட்டு தாயார் இடத்தில் எப்படி கூறுவது என்று கனி என்று கூறிக்கொண்டிருக்கின்ற அல்லவா?
தாயே உண்மைதான் அம்மா. தாங்களும்
ஆனால் எந்த ஒரு எந்த தேசம் மகனே நீதான் எனக்கறியா சொல்க மகனே.
அம்மா புத்தூரு அக்ரஹார அக்ரஹார தாயே, புதுச்சேரி நல்பேட்டையா நல்பேட்டையா. தாயே, புத்தூர் அக்ரஹாரம் புதுச்சேரி நல்பேட்டை என்று சொல்லக்கூடிய ஆயிரம் ஐயமார்களுக்கும் தலைவனாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஆரியப்பூராஜன் மகள் ஆரியமலா என்கிற ஒரு பெண்பாளை பார்த்து வந்திருக்கின்றேன் தாயே.
மகனே மகனே காத்தவராயா, என்ன தெரிவிக்கின்றாய்?
தாயே
புத்தூர் அக்கரகரம் புதுச்சேரி நெல்பேட்டை ஆயிரம் ஐயமார்களுக்கும் ஐந்து குருமார்களுக்கும் தலைவனாக வாழ்ந்து வரும் ஆரியப்பு ராஜமகளை ஆரியமலை கண்டு வந்துள்ளாயா?
உண்மைதான் தாயே.
மகனே காத்தவராயா, அவளோ ஐயர் வீட்டு பெண்ணானவள், நம்மளோ ஆண்டி குடும்பத்தை சேர்ந்தவர்கள்.
அம்மா உண்மைதான் தாயே. சரி,
அந்த ஆரியமலை சிறையெடுத்த என்ன நேர்மை என்று தெரியுமா மகனே?
என்ன நேரம் தாயே?
ஆரியமலை பிறக்கும் பொழுதே ஒரு கழுகு மரம் ஒன்று பிறந்திருக்கின்றது.
ஓஹோ,
அந்த ஆரியமலை பெண்ணை யாரு சிறையெடுத்து செல்கிறார்களோ ஆயிரம் வீட்டு ஐயமார்களும் அவனை கழுகு மரத்தில் ஏற்றி அடிமேல் அடிப்பார்கள் என்று ஆதகத்தில் உள்ளது மகனே. அதனால் நான் கூறுவதை கேள் மகனே.
கூறுங்கள் தாயே.
அடப்பா பர பெண்ண தொட்ட மகனே, அட பாப்பர கொண்ட சொன்ன மகனே, அட பாவங்கள் வேறு மட மகனே, மகனே, பாப்பர கொண்ட சொன்ன மகனே.
அம்மா பாப்பா, அம்மா பாபா வந்து நந்தாலுமே தாயே, அம்மா பாபா வந்து நந்தாலுமே தாயே, அந்த பாவிய மரபதம்மா தாயே தாய், பாவம் வந்த தொட்டால் தாயே.
ஐயா வீட்டு ஐயா மகள் மகனே, ஐயா வீட்டு ஐயா மகள் மகனே, உன்னை அடிமேல் அடிப்பட மகனே மகனே, ஐயா வீட்டு ஐயா மகள் மகனே.
அம்மா ஐயா வீட்டு ஆயிரம் பேர் ஐயமார்கள் தாயே, அம்மா அடியோ அடி என்று அடித்தா தாயே தாயே. ஆயிரம் விட்டு ஐயமார்களும் அடியோ அடி என்று அடித்தாலும் இந்த ஜென்மத்திலே இந்த காத்தவராயன் அடைந்தால் ஆரியமலா பெண்ணை அடைய வேண்டும், இல்லை என்றால் இந்த மண்ணுக்கு இரையாக வேண்டும் என்று மனதார நேசித்து விட்டேன் தாயே. அதனால் தாயாகிய தாங்களிடத்தில் நல்லாசை பெற வேண்டும் என்று வந்திருக்கின்றேன் அம்மா.
மகனே காத்தவராயா, கொல்லிமலை அருகாமையில் உன் மாமன் பெண்கள் வாங்கரிப்பி பூங்கரிப்பி என்று இரண்டு பெண்கள் இருக்கின்றார்கள். அந்த இரண்டு பெண்ணை மனைமுடித்து சிறு சிறப்போடு வாழ்ந்து வருவாய் மகனே.
சரி, எப்படி தாயே? தாயே,
மகனே
தாய் மாமன் வீட்டில் இருக்கக்கூடிய வாங்கரிப்பி பூங்கரிப்பி இரு பெண்களை மணந்து வருவாய் மகனே என்று சொல்கிறாய். அந்த பெண்களாகப்பட்டது எந்த குலம் போனாலுமே தாயே தாயே அம்மா உந்தன் குலமாக அம்மா ஆகாதம்மா.
உண்மைதான்.
ஆயிரம் போனாலுமே தாயே தாயே என்ன அகாதப்பா தாயே தாயே
அம்மா தாய் குலத்து பெண்களையும் பெண்களையும் நான் தான் தாரமாக ஏற்றுக்கொள்ள ஆகாதம்மா.
தாயே தாயே அவளை தாரமாக என்று ஆகாதப்பா.
ஏன் அப்படி என்றால் எந்த குலம் போனாலும் உன்னுடைய குலம் வேண்டாம் என்று சொல்கிறேன் என்றால் அந்த பெண்கள் ராமா லட்சுமா என்று களஞ்சியத்தோடு என்னாச்சு? ராமா லட்சுமா என்று களஞ்சியத்தோடு களஞ்சியத்தோடு வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, அந்த பெண்களோ எப்படியெல்லாம் வாழ்கின்றார்கள் தெரியுமா தாயே? அந்த பெண்களாகப்பட்டவர் முதற்கொலிக்கு முன்ன எழுந்து மல்ல அம்மா மோரெடுத்து கடை வரம்மா கடை வரம்மா.
தாயே தாயே ஒரு கரண்டெடுப்பால் கரண்டெடுப்பால்
அந்த தலை கொலிக்கு முன்ன கும்பு முன்ன தாயை தயிரெடுத்து கடை வரம்மா கடை வரம்மா.
சமகாலி கோமுனே கோமுனே தயிர கரண்டெடுப்பால் கரண்டெடுப்பால்
இப்படி முதற்கோழிக்கு முன்னை மோரெடுத்து கடைவார்கள். தலைக்கோழி கூவுவதற்கு முன்பதாக தயிரெடுத்து கடைவார்கள். கடைந்த மாறு களையத்தில் வைத்துக் கொண்டு மோரோ மோரோ என்று மோரோ என்று மோரடிக்க செல்வார்களே செல்வார்களே.
மோர மோர என்று மோரோ என்று
அம்மா தயிரோ தயிரோ என்று தயிரோ என்று அவர்கள் தயிர் விற்க செல்வார்களே செல்வார்களே. மோரோ மோரோ என்று மோர் விற்க செல்வார்கள்.
ஆமா.
தயிரோ தயிரோ என்று தயிர் விற்க செல்வார்கள்.
ஆ
தயிரையும் மோரையும் குடித்தவர்கள் கண்டபடி ஏசுவார்கள். எப்படி என்றால் ஒரு ஒரு சிக்காடிக்க சிக்காடிக்க அவர் முந்தானைய சிக்காடிக்க சிக்காடிக்க அம்மா தயிர் ஒரு புழுப்பாடிக்க புழுப்பாடிக்க அவர் வடமொழிய சிக்காடிக்க சிக்காடிக்க. மோர் ஒரு சிக்கு, முந்தானி ஒரு புழுப்பாக அடிக்கக்கூடும். அது மட்டுமல்ல, அந்த பெண்கள் எப்படியெல்லாம் அழகை பற்றி சொல்கிறேன் கேளுங்கள் தாயை. ஏறுநத்து சூறாந்தாலே சூறாந்தாலே தாயை எதிரில் வந்தால் ஆகாதம்மா ஆகாதம்மா. ஏறினத்து சூறாந்தாலே சூறாந்தாலே தாயை எதிரில் வந்தால் ஆகாதம்மா ஆகாதம்மா. அம்மா கடக பெருத்தவளோ பெருத்தவளோ இந்த கணவனுக்கு ஆகாதம்மா ஆகாதம்மா.
தாயே தாயே, அவ கணவனுக்கே ஆகாதமோ தாயே தாயே.
ஏறினத்தி சூரந்தலை எதுக்க வந்தால் ஆகாது.
ஆமா.
கருப்பி கருப்பி என்றால் எனக்கு வெறுக்கு வெறுக்கென்று தோன்கின்றது. அந்த பெண்கள் வேண்டாம் தாயே.
மகனே காத்தவராயா, அப்படி என்றால் ஆரியமலை சிறையத்தை என்ன நேரும் என்று ஒரு விகரமாக சொல்லி வர கேள் மகனே.
தாயே கூறுங்கள் தாயே.
அட காமாட்சி பிள்ளை என்று மகனே, உன்னை காமாட்சி பிள்ளை என்று மகனே, உன்னை கண்டவனை மகனே மகனே, காமாட்சி பிள்ளை என்று மகனே.
அம்மா கண்டவர்கள் ஏசினாலும் தாயே, அம்மா கண்டவர்கள் ஏசினாலும் தாயே, அந்த கண்ணீரை விடுவதில்லை தாயே தாயே, கண்டவர்கள் ஏசினாலும் தாயே.
அட ஈசனோட பிள்ளை என்று மகனே, உன்னை ஈசனோட பிள்ளை என்று மகனே, உன்னை இழிவாக பேசுவத மகனே மகனே, ஈசனோட பிள்ளை என்று மகனே.
அம்மா ஈசனோட பிள்ளை என்று தாயே, அம்மா ஈசனோட பிள்ளை என்று தாயே, அம்மா இவ்வுலக ஏசினாலும் தாயே, தாயே ஈசனோட பிள்ளை என்று தாயே.
தாயே, காமாட்சி பிள்ளை என்று கண்டவர்கள் ஏசினாலும் ஈசனுடைய பிள்ளை என்று இவ்வுலகமே ஏசினாலும் சரி, அந்த பெண்ணை நான் அடைந்தே தீர்வேன் தாயே.
மகனை காத்தவராயா, அப்படி என்றால் நான் பாரா தவத்தில் இருப்பதினால் நான் வரம் கொடுக்க இயலாது.
சரி,
தாச்சூர் நத்தம் பரந்தாமனம் மேட்டில் உன் வல்லத்து மாகாளி உன் பெரிய தாயார் குடிகொண்டிருக்கின்றார். கொல்லிமலை கடக பூதங்களை வரவழைத்து தாரதப்பட்டை மலங்கி சென்றால் இசை மயக்கத்தில் ஆடி வருவாள். அப்பொழுது வரம் பெற்றி செல்வாய். வெற்றி உமக்கு மகனே, சென்று வா.
ஆகட்டும் தாயே,
வெற்றி உமக்கு, சென்று வா மகனே.
ஆகட்டும் அம்மா. என்ன ஒரு ஆச்சரியம்! பெத்த தாயார் வரம் கொடுத்தால் ஒன்றுதான், பெரிய தாயார் வரம் கொடுத்தால் ஒன்றுதான் என்று என்னுடைய தாயார் அந்த பாச்சூர் நத்தம் பரந்தவான மேட்டில் இருக்கக்கூடிய வல்லத்து மாகாளிடத்தில் சென்று வரம் பெற்று வாரா மகனே என்று தெரிவித்து விட்டார்கள். என்னுடைய பெரிய தாயாரோ ஒரு பூசைக்கு ஓராயிரம் காவல் கொடுக்கக்கூடிய தெய்வம். அங்கே செல்ல வேண்டும் என்றால் ஆயிர தாள மேளங்களுடன் செல்ல வேண்டும். நான் இருப்பதோ ஒருவன், என்ன செய்வது? இதோ கொல்லிமலை கனக பூதங்களை வரவழைத்து ஆயிர தாரதப்பட்ட மேளங்களுடன் இசை மேளங்களுடன் செல்ல வேண்டும். அதற்காக குலவி கட்டி கூத்தாடுமா கூத்தாடுமா நல்லா கொல்லிமலை பூதங்களே பூதங்களே.
உடலை கட்டி கொண்டாடுமா கொண்டாடுமா அந்த கொல்லிமலை பூதங்களே பூதங்களா.
குலவி கட்டி கூத்தாடுமா கூத்தாடுமா நல்லா கொல்லிமலை பூதங்களே பூதங்களே.
உடலை கட்டி கொண்டாடுமா கொண்டாடுமா அந்த கொல்லிமலை பூதங்களே பூதங்களே.
அம்மா அம்மை கட்டி கூத்தாடுமா கூத்தாடுமா நல்லா ஆயிரம் பூதங்களே பூதங்களே.
அம்மை கட்டி கொண்டாடுமா கொண்டாடுமா அந்த ஆயிரம் பூதங்களே பூதங்களா.
இப்படி கொல்லிமலை பூதங்கள் அத்தனையும் இசை மேளங்களுடன் வந்து கொண்டிருக்கின்றார். என்னுடைய தாயாருடைய ஆலயத்தை தேடி செல்ல வேண்டும். பார்க்கின்றேன் தாயாரை. வாருமம்மா காளி தேவி தாயை வல்லவளை கண்பரம்மா.
அருமமா காளி தேவி இந்த வல்லவனை கண்பாரம்மா.
அம்மா அருமம்மா தாயே காளி தேவி தாயை வல்லவளே கண்பரம்மா.
அருமம்மா காளி தேவி தாயே வல்லவனை கண்பாரம்மா.
அம்மா எல்லைக்கு நீ எல்லையம்மா தாயை எல்லை குட்டி காவலம்மா.
எல்லைக்கினே மானிதான் எல்லக்குட்டி கவலம்மா.
அம்மா எல்லை குட்டி காவல் கொண்ட தாயை எந்தாயே அருமம்மா.
எல்லக்குட்டி கவல் கொண்ட தாயே என் தாயே.
அம்மா பள்ளத்துதான் மகாளியே தாயை வாரும் அம்மா இந்த வேலை. அம்மா வாரும் அம்மா காளி தேவி தாயை வல்லவனே வாரும் அம்மா. அம்மா ஆண்டவனா கொண்டவளை தாயை அறிவரே வேண்டும் அம்மா. அம்மா ஓங்கரமே கொண்டவளை தாயை ஓடிவரே வேண்டும் அம்மா. அம்மா பத்ரகாளி என் தாயை தாயை பராசக்தி ஓடிவாமா.
பத்ரகாளி.